Mr bikers V3. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏழுமலையான் கோயிலுக்கு சாமி கும்பிட போயிட்டுருக்குறோம்.
வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் வந்து மொத்தம் 6 பேர் போயிட்டுருக்குறோம். வீடியோவை ஹிட் பண்ணி விட்டுறாதீங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தம்பி பைக் ஓட்டுறேன்னு சொன்னால் சேரா தம்பி ஓட்டுறா அப்படின்னோம். அதுக்குள்ளே உடுமலை திருப்பதி கோயில் வந்துட்டோம். ஏழுமலையான் கோயிலுக்கு போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு அப்படியே உடுமலை திருப்பதி சாமியை கும்பிட்டு
அப்படியே வண்டியை பார்த்து பக்குவமாக ஓட்ட ஆரம்பித்தோம். அப்புறம் மாற்றி மாற்றி 2 பேர் வண்டி ஓட்டிகிட்டு நல்லா கலாய்ச்சிட்டே வந்தாங்க. அப்படியே இயற்கை சூழலெல்லாம் பார்த்தா அப்படியே அழகாக இருந்துச்சு.
எங்கே வந்துட்டோம்னா ஏழுமலையான் கோயிலுக்கு போக போகிற ரோட்டில் வந்து நம்ம போயிட்டுருக்குறோம். இப்போ நீங்கள் சைட்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டுருக்குறாங்க பார்த்தீங்களா, எல்லாமே கோயிலில் போயிட்டு வந்துட்டுருக்குறீங்க.
நம்ம தமிழ்நாடு காவல்துறை வந்து வெஹிக்கிள் நிப்பாட்டுறதுக்கு பார்க்கிங் வசதி வந்து பண்ணி தந்திருந்தாங்க. மிக அருமையாக இருந்துச்சு. வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏழுமலையான் கோயில் என்ட்ரன்ஸில் நம்ம போயிட்டுருக்குறோம்.
மக்களின் அவசர உதவிக்காக தமிழக அரசு 108 ஆம்புலன்ஸை சைடில் நிப்பாட்டியிருக்காங்க. சுகாதாரத்துறையிலேருந்து வந்திருந்தாங்க. பாலித்தீன் பேப்பரு இதுகெல்லாம் வந்து மலைக்கு மேலே வந்து அனுமதி இல்லை, இங்கேயே வந்து வாங்கி வச்சுருவோம் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் வாட்டர் கேனுக்கு வந்து டோக்கன் வாங்க ஆரம்பித்தாங்க. வாட்டர் கேனுக்கு வந்து 10 ரூபா டோக்கனாமா. வாட்டர் கேனை வந்து மேலே மலை மேலே வந்து எங்கேயும் வந்து போடாமல் மலை விட்டு கீழே இறங்குறோமில்ல, அப்போ வந்து கையோடு கொண்டு வரணுமாமா. கொண்டு வந்துட்டு அந்த டோக்கனையும் அந்த வாட்டர் கேனையும் காமிச்சிட்டு நீங்கள் கொடுத்த 10 ரூபாயை நீங்கள் ரிட்டன் வாங்கிக்கலாம். அது வந்து தமிழ்நாடு அரசு வந்து நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. இப்போ நான் என்ட்ரன்ஸ் மட்டும் சொல்லிட்டேன். இனிமேல் பாருங்கள் நம்ம பசங்க அலப்பறைய. இப்போ வந்து பாதி மலையை வந்து நாங்கள் வந்து தாண்டி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். கொஞ்சம் தூரம் போகிறக்குள்ள நம்ம பசங்க சேட்டையை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா நான் வர்றதே இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு. அதுவும் இல்லாமல் முன்னாடி அனுபவத்தோடு ஒரு பையன் கூட வந்தான். அவன்கிட்ட நான் கேட்டேன் எத்தனை கிலோமீட்டராக போகணும் அப்படின்னா, தோ கிலோமீட்ரு தோ கிலோமீட்டருன்ட்டு நடக்க வச்சுட்டே இருக்கிறான் அவன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வீடியோ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறனால வந்து அடுத்த வீடியோ வந்து இன்னொரு வீடியோவாக போடுறேன். கட்டாயமாக அந்த வீடியோவும் பாருங்கள். நம்ம கோயில் போகிறத கட்டாயமாக காமிப்போம், பசங்களையும் காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புதுசாக ஒரு சேனலை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக வந்து உங்கள் சப்போர்ட் நமக்கு வேணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.